அனைவருக்கும் வணக்கம். தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக ஆராய்வோம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் இன்னும் நுணுக்கமாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Revvity I N C, ticker R V T Y. இந்த மதிப்பாய்வு ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Revvity I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. மெடனலைசிஸ் இருபத்தொன்பது நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவிற்கு அருகில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் மே ஆறு. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆறு புள்ளி ஐந்துக்கு எதிராக Revvity I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Revvity I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்கு இருப்பதை காணலாம். Revvity I N C மைனஸின் இயக்கவியலை காட்டியது இரண்டு புள்ளி நான்கு சதவீதம். இரண்டு புள்ளி ஒன்பது சதவிகிதத்தின் துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Revvity I N C பதினொரு புள்ளி ஒன்பது ஆறு பில்லியன் டாலர் மதிப்புடையது. நூற்று பதினாறு பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஏழு புள்ளி ஆறு மூன்று பில்லியன் டாலர் ஆகும். முப்பத்தொன்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதன பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Revvity I N C சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் பத்து புள்ளி மூன்று ஒன்று ஆறு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் பத்தொன்பது புள்ளி ஆறு நான்கு ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு மூன்று புள்ளி மூன்று ஐந்து ஆறு பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் நாற்பத்தி நான்கு சதவீதம். நிறுவனத்தின் கடன் செயல்திறன் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் முப்பத்தெட்டு புள்ளி ஏழு ஆகும். பூஜ்ஜியம் இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் முன்னூற்று ஒன்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் அறுநூற்று நாற்பத்தைந்து மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் நான்கு புள்ளி மூன்று ஆகும். துணைப்பிரிவில் சராசரி மார்ச் மூன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தற்காலிகமாக நான்காயிரத்து இருநூற்று பத்து மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு பதினொன்று புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் ஏழு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு எட்டு புள்ளி ஐந்து மூன்று ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருபத்தொன்று சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஆயிரத்து எண்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். அதே சமயம் துணைப்பிரிவில் தொள்ளாயிரம் ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு இருபத்தெட்டு புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். மைனஸ் இருபத்தொன்று ஐந்து ஆயிரம் டாலர்களின் துணைப்பிரிவில் சராசரியாக. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் பங்கு இருநூற்று ஐம்பத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் இருநூற்று எழுபத்தாறு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள் மூன்று புள்ளி ஏழு சதவீத துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை ஐந்து புள்ளி ஒன்று சதவீதமாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபது சதவீத அளவை காட்டுகிறது. Revvity Inc. துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு ஐம்பத்தேழு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் நூற்று இரண்டு டாலர். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக நூற்று பதினேழு டாலர் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் தற்போதைய பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Revvity Inc. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. பத்து ஒன்று ஐந்து விலையில் வளர்ச்சிக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் நல்ல மதிப்பீடு மற்றும் விலை இயக்கத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு லாபம் நூற்று இருபது புள்ளி மூன்று மூன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு எண்பத்திரண்டு புள்ளி ஆறு ஏழு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் என் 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 விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனையாக இருக்கும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. இரண்டாவது ஆர்டர் இறுதி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.